சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்? எம்பெருமான் முருகப்பெருமானோட வேலுக்கும் முருகனுக்கும் அபிஷேகம் பண்ணும்போது பாடக்கூடிய பாடல். இந்த பாடலை பாடி எம்பெரும் முருகனை வழிபடுங்க, வாழ் வளங்கள் பெறுங்க. வாங்க பாடல்குள்ளே போகலாம். முருகப்பெருமான் அபிஷேக பாடல். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. தங்கரதம் ஒன்று இங்கு அசைந்து வர, செந்தில் வளர் கந்தனுமே கொலுவிருக்க, நங்கை மலர் தெய்வானை வள்ளியுடன் நான் வணங்கும் திருக்கோலம் காணுங்களேன். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. தேவரெல்லாம் கூடி நின்று வடம் பிடிக்க, தென்பழனி வலம் வரும் தங்கரதமாம். தங்கரதமீதமன்று கொலுவிருக்கும் தண்டபாணி தெய்வமே சரணமையா. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. பன்னீரும் சந்தனமும் பார்க்குடமாம், பஞ்சாமிர்தம் விபூதி அபிஷேகம். கொஞ்சு தமிழ் பாலனுக்கு பழனியிலே கோடி கண்கள் வேணுமையா காண்பதற்கே. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. காவடிகள் உன்னை தேடி ஆடி வரும், கால்நடையாய் பக்தர் கூட்டம் கோடி வரும். சேவடியே சரணமென வாழ்பவர்க்கே செல்வநலம் தந்தருளும் கந்தவேலே. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. கொக்கரக்கோ சேவல் ஒன்று கூவி வர, கோலமாயில் நின்று நடமாடி வர, சுப்பையா நான் அடிமை பாடி வர, சொக்கன் மகன் நீ அதனை கேட்டு வர. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. நல்ல தமிழ் சொல்லெடுத்து நாளும் பாடு, நம் தலைவன் முருகனையே நாடி ஓடு. வல்ல கதிர் வேலவனும் வள்ளியோடு வந்து நலம் தந்தருள்வன் வாகையோடு. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. அஞ்சு வகை கனி எடுத்து அமுது செய்வோம், ஆறுமுகன் மேனியிலே தொழுது பெய்வோம். கொஞ்சுமெழில் குமரனுக்கு பூக்கள் கொய்வோம், கூறு தமிழ் சொல்லெடுத்து பாக்கள் நெய்வோம். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. தன்னாரும் பழனிமலை நடந்து செல்வோம், சாலை வழி துன்பமெல்லாம் கடந்து செல்வோம். கண்ணான முருகனையே கொஞ்சி மகிழ்வோம், கருணை மழை பொழிகவென கொஞ்சி கேட்போம். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. கள்ளமுத்தி தரரித்து தோலும் செய்யும் தேயும் காலிரண்டும் கொப்பளித்து கன்றி போகும். வெள்ளமேனும் கந்தனவன் பேரை கூவ வேதனைகள் தீர்ந்து நடை வேகம் கூடும். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. கந்தனையே சந்தமென என்னும் போது கவலையெனும் கடலதுவும் பற்றி போகும். சிந்தனையில் தெளிவு வரும் செல்வம் சேரும், செருமுனையில் பகையழிந்து வெற்றி கூடும். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. அண்ணனுக்கும் யானை என ஆர் மாறுதலை, அப்பனுக்கும் கங்கை எனும் மாறுதலை, சண்முகனம் கந்தனுக்கும் மாறுதலை, தந்தருள்வான் எந்தனுக்கும் மாறுதலை. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. சந்தமிகு செந்தமிழில் மாலை தொடுத்தேன், செந்தில் வளர் கந்தனிடம் தூது விடுத்தேன். அந்த மிகு குகன் நெஞ்சில் இடம் பிடித்தேன், ஆறுமுகன் பேரழகை படம் பிடித்தேன். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. வண்ணமயில் வாகனத்தில் வேல் முருகன், வள்ளி தெய்வ யானையுடன் மால் மருகன். தென்னகத்தில் வாழுகின்ற சீலையழகன், என்னகத்தில் காட்சி தந்தான் கலையழகன். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. வெண்ணீரு நெற்றியிலே பல பலக்க, வெண்ணிலவு கண்களிலே சிலு சிலுக்க, பன்னீரும் மார்பினிலே கமகமக்க, பார்வதியின் பாலன் வந்தான் மனம் கழிக்க. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. ஓராறு முகம் கண்டேன் உளமகிழ்ந்தேன், ஈராறு விழி கண்டேன் என்னை மறந்தேன். சீராளன் ஊரு கண்டேன் செயலிழந்தேன், செந்தாமரை பாதத்தில் சரணடைந்தேன். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. முருகா என அழைத்தேன் முறுவல் கண்டேன், குமரா என அழைத்தேன் குளுமை கண்டேன். கந்தா என அழைத்தேன் கனிந்து நின்றான், கடம்பா என அழைத்தேன் கருணை கொண்டான். முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா. பழனி பரங்குன்றம் திருச்செந்தூர் பழமுதிர் சோலையுடன் சுவாமி மலை அழகிய திருத்தணி மருதமலை ஆலயங்கள் யாவையும் காட்டுவித்தான் ஆலயங்கள் யாவையும் காட்டுவித்தான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பாடலை பாடி எம்பெரும் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி வழிபடுங்க, வாழ்வில் வளங்கள் பெறுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, மனம் வேலும் மயிலும் துணை.